ஹாய் வீவர்ஸ், இது Banu Organic Garden தமிழ் channel. நான் உங்கள் பானு. இந்த சம்மரில் என்னோடய தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு சின்ன அறுவடை பண்ணியிருக்கேன், அதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Organic Garden தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய வீடியோவில் அடிக்கடி சொல்லுவேன், தக்காளி செடி எனக்கு கம்போஸ்டிங்லேருந்து தானாகவே முளைக்கும். அதில் காய்கள் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள், நிறைய காய்கள் வச்சுருக்கு. தக்காளி மட்டும் நான் விதை போட்டு செடி வளர்க்குறதே இல்லைங்க, தானாகவே முளைக்கும். எல்லா தட்டிலையும் ஒரு ஒரு தக்காளி செடி. அதில் அந்த நாற்றுக்கள் நல்லா செழுமையாகவும் வருங்க, அதையும் சொல்லணும். அதை கண்டிப்பாக நீங்கள் ரீபாட் பண்ணி வேறு ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்து உரங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அதுலேருந்து காய்ப்புகள் கிடைக்கும். வீட்டில் இருக்கிற தக்காளியை நீங்கள் விதைக்கலாம், அதுலேருந்தே நமக்கு சூப்பராக காய் கிடைக்கும். முருங்கை மரத்தில் பூ வச்சுருக்கு, இன்னும் காய்கள் பிடிக்கலை. சாமந்தி செடி சீசன் எண்டிங்கில் இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சாமந்தி செடி மொட்டுக்கள் மலரலன்னு கேட்குறீங்க. என்னோடய மொட்டுக்களும் சரியாக மலரல, எல்லோ கலரில் பாருங்கள். இனிமேல் சாமந்தி செடி வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சு நீங்கள் அதை மெயின்டைன் மட்டும் பண்ணிக்கோங்க. அடுத்த சீசனுக்கு அந்த செடியை நம்ம பத்திரப்படுத்தி கொண்டு போகணும். அதனால் நல்ல நிழல் பாங்கான இடத்துல சாமந்தி செடியை வச்சுடுங்க. என்னோடய சாமந்தி செடியோட இலைகள் எல்லாமே கருக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே டைரக்ட் மொட்டை மாடியில் இருக்குங்க. என்கிட்ட ஷேட் நெட் கிடையாது, பந்தல் வசதியும் கிடையாது. ஃப்ளாட்டில் இருக்கேன் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன தோட்டத்தை தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆசைக்கு ரெண்டு ரெண்டு காய்கறி செடி போட்டு இடையில காய்கறியும் எடுத்துகிட்ருக்கேன், பூச்செடியும் வச்சுருக்கேன். கம்போஸ்டிங் எனக்கு பிடித்தமான டாபிக், அதனால் கம்போஸ்டிங் பற்றி நான் உங்கள் கூட நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். கம்போஸ்டிங்க்கு பின்னு பக்கெட்டுன்னு எதுவுமே தேடாதீங்க. நீங்கள் வளர்க்குற செடிகள் வளர்க்குற பையிலேயே நீங்கள் கம்போஸ்டிங் பண்ணலாம். அந்த காய்கறி தோலில் தாங்க செடி வளர்ச்சிக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இருக்குது, அதை தூக்கி போடாதீங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் அறுவடை பண்ணியிருக்கேன். நம்ம செடி வளர்க்குற க்ரோ பேக்லேயே நம்ம ரொம்ப சுலபமாக கம்போஸ்டிங் பண்ணலாம். இந்த ஒரு செடி ஈல்டு முடிஞ்சு பிடிங்கிறீங்க பார்த்தீங்களா, அதில் அந்த சத்தெல்லாம் போன மண் இருக்குல்ல, அந்த மண்ணையே திருப்பி திருப்பி நீங்கள் கம்போஸ்டிங் ப்ராசஸ் பண்ணலாம். அதாவது சத்துக்களை எல்லாம் இழந்த ஒரு மண்ணுக்கு நம்ம காய்கறி கழிவை வச்சு திருப்பி சத்து ஊட்டுறோம், அவ்வளவுதான். உங்களுக்கு இது நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. இப்போ ஒரு செடி வளர்த்து ஈல்டு எடுத்து அந்த செடியை பிடுங்கிட்டீங்க அப்படின்னா அந்த மண்ணில் எந்த சத்துக்களும் இருக்காது. அப்போ அந்த செடிக்கு நம்ம எப்படி ஊட்டம் கொடுக்கறது? நமக்கு கிச்சனில் கிடைக்கிற காய்கறி கழிவை அதே மண்ணை வச்சு அதே பையிலேயே திருப்பி திருப்பி கம்போஸ்டிங் பண்ணுங்கள். கம்போஸ்டிங் பண்ணினீங்கன்னா அந்த மண் வந்து வளமுள்ள மண்ணாக மாறும். அப்போ நீங்கள் அதில் என்ன செடி வச்சாலும் சூப்பரான ஒரு ஈல்டு கிடைக்கும். இந்த மாதிரி கம்போஸ்டிங் பேக்கில் வச்ச இந்த கத்திரி செடியில் தான் தொடர்ந்து அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கேன். ஒரே ஒரு கத்திரி செடி தாங்க நான் விதைச்சதில் எனக்கு வந்து சக்ஸஸ் ஆகி காய்கள் கொடுத்துட்ருக்கு. இந்த பச்சை நீட்டு கத்திரி ரொம்ப சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இது நல்லா பெருசாகுங்க. இப்போ நமக்கு தேவையாக இருக்குங்கிறதுனால நான் பறிச்சுக்கிறேன். நல்ல பெரிய சைஸ் காயாக வரும்.
சிவப்பு வெண்டையும் 2 செடி வச்சுருக்கேன். உருட்டு வெண்டை ஒரு 4 இருக்குது. இந்த மாதிரி வெண்டை மட்டும் தைப்பட்டத்துக்கு நான் வந்து ட்ரை பண்ண வெண்டை தொடர்ந்து காய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. வெண்டை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே நீட்டாக போகிற அந்த கொம்பை நம்ம வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டோம்னா சைடில் பக்கவாட்டு கிளை வரும். அதுலேயும் உங்களுக்கு பூக்கள் வச்சு வெண்டைக்காய் 1-2 கிடச்சிக்கிட்டே இருக்கும். நான் இந்த வெயில் முடிகிற வரைக்கும் இருக்கிற அந்த வெண்டை செடியை இப்படி தான் பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். கம்மியான காய்ப்பாக இருந்தாலும் 4-5 காய்களாவது நமக்கு வாரத்தில் கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஒரே ஒரு கத்திரி செடியாக இருந்தாலும் எனக்கு எக்கச்சக்கமாக காய்கள் பிடிச்சி நிறைய காய்கள் கிடைக்குதுங்க. அதனால் கத்திரி செடி மட்டும் உங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காது கத்திரிக்காய் அப்படின்னா நீங்கள் 1-2 செடி, ஒரே ஒரு செடி வச்சா கூட போதும். குழம்புக்கு தேவையான கத்திரிக்காய் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த கோவக்காய் கட்டிங்ஸும் பார்த்தீங்கன்னா பந்தல் வசதி இல்லாததுனால அல்மண்டா செடி மேலே ஏற்றி விட்டுருக்கேன். அதுலேயும் ஒரு கைப்பிடி காய்கள் கிடச்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி ஒரு 6 எண்ணிக்கையில் ஒரு 5-6 காய் கோவக்காய் இருந்ததுங்க. அதை பறிச்சுக்கிட்டேன். வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மூடாக்கு பற்றி என்னோடய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். காய்ந்த இலைகளை கொண்டு மூடாக்கு போடுங்க. ஒரு சகோதரி கமெண்ட் செக்ஷனில் வேப்ப இலை சூடாச்சேமா போடலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக போடலாம். வேப்பம் புண்ணாக்கு போடுறத விட இந்த வேப்ப இலை நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அதுவே உங்களுக்கு பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். ஒரு வேப்பம் புண்ணாக்கை சேர்த்தால் ஒரு மண்ணில் என்னெல்லாம் நன்மைகள் நடக்குமோ அதே நன்மை இந்த இலை சேர்க்கும் போது நடக்கும். காய்ந்த இலை வேப்ப இலையை நீங்கள் கண்டிப்பாக போடலாம். புளிச்ச மாவு, புளிச்ச மோர் டைலூட் பண்ணி அந்த காய்ந்த இலை மேலே தெளித்து விடுங்க. அந்த இலை வந்து சீக்கிரமாக மக்கி கம்போஸ்டாக மாறும். அந்த மாதிரி காய்ந்த இலை வச்சு நீங்கள் மூடாக்க போட்டிங்கன்னா எப்படியும் நம்ம டெய்லி செடிக்கு வாட்டரிங் பண்ண போகிறோம். அந்த இலை வந்து ஒரு ஈரப்பதத்தோடு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அது வந்து மண்ணில் வந்து ஈரப்பதத்தை ரீட்டைன் பண்ணி கொடுக்கும். மண்ணுக்குள்ளே இருக்கிற மண்புழுக்களுக்கு ஜில்லுன்னு இருக்கும். ரொம்ப நல்லது. மார்னிங் ஒரு தடவை நீங்கள் வாட்டரிங் பண்ணால் கூட போதுமானது. தினம் தினம் காலையில் மட்டும் செடிக்கு தண்ணி விட்டால் கூட போதும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பானு ஆர்கானிக் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.